அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வாக்கம் Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தைப்பூச விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு பதிவு இதற்கு முன்பாகவே போட்டிருந்தேன். இருந்த போதிலும் நிறைய சகோதரிகள் கமெண்ட் செக்ஷனில் இருபத்தி ஓரு நாட்கள் ஒரு பொழுது இருக்கும் முறையை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இருபத்தி ஓரு நாட்கள் ஒரு பொழுதுன்னு சொல்லும்போது இன்றைய தினத்தில் இருந்து அந்த ஒரு பொழுது நியமங்கள் ஆரம்பம் ஆகின்றது. ரொம்ப உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு பொழுதாக இருந்தாலும் வீட்டில் இருக்கின்ற பெரியவர்களிடத்தில் நாம் சொல்லி ஆரம்பம் செய்வதுதான் சிறந்தது. இப்போது மாமியார் மாமனார் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சொல்லணும். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு பெரியவர் கணவர் கிட்ட சொல்லணும். இதற்கு காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு பொழுது இருக்கும்போது நாம் உணவை வந்து அளவாக எடுத்துப்போம். அதன் காரணமாக இப்போ வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கு நாம் வேலை சரிவர செய்ய முடியாது. அதனால் பிரச்சனைகள் சண்டைகள் வரும். அதனால் முன்கூட்டியே நான் ஒரு பொழுது இருக்க போகிறேன்னு நாம் அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களும் நம்மக்கிட்ட பெருசாக எந்த வேலையும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஒரு பொழுது இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவாக தான் சொல்லுவாங்க. இதனால தான் பெரியவர்கள்கிட்ட சொல்லி ஆரம்பம் செய்யணும் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு முறை அதுதான். அதனால் அந்த மாதிரி சொல்லிட்டு ஆரம்பம் செய்யுங்க. இந்த ஒரு பொழுது இருப்பதற்கு அதாவது நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய முன்னோர்கள் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நாம் வந்து இப்போ நினச்சிட்டோம் இருக்கிறோம் அப்படின்னா இருக்கலாம். எப்படி இருக்கலாம் அப்படின்னா, இன்றைய தினம் இப்போ வந்து காலையில் நீங்கள் எழுந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்ருப்பீங்க. முதல் நாள் குளிச்சுட்டு முருகப்பெருமானியினுடைய படத்திற்கு ஒரு நான்கு பூக்கள் எக்ஸ்ட்ராவாக வைங்க. தினம்தோறும் வைப்பதை விட இன்றைய தினம் வச்சுட்டு மாலை நேரத்தில் முருகப்பெருமானியினுடைய கோவிலுக்கு சென்று அங்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு வாங்க. காலையில் உணவு வந்து சாப்பிடக்கூடாது. மதியம் சாப்பிடலாம். இரவு வந்து டிஃபன் சாப்பிடணும். இந்த பூண்டு வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் இந்த இருபத்தி ஒரு நாள் ஒரு பொழுதும் இருக்கணும். தினந்தோறும் தலைக்கு குளிக்கணும் என்ற அவசியம் கிடையாது. முதல் நாள் குளிச்சா போதும். மற்றபடி உங்களுக்கு எந்த நாள் குளிக்கணும்னு தோணுதோ அந்த நாள் தலைக்கு குளிச்சா போதும். முதல் நாள் கடைசி நாள் வந்து குளிக்கணும். மற்றபடி செவ்வாய்க்கிழமைகள் வரும்போது அந்த நாளில் வந்து நீங்கள் தலைக்கு குளிப்பது ரொம்பவே சிறந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால் பால் சாப்பிடலாம், பழம், இளநீர், டீ, காஃபி, இந்த மாதிரி மோர் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மதியம் வந்து சாப்பாடு சாப்பிடும்போது எப்பொழுதும் சாப்பிடுகின்ற அந்த எச்சில் தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் சாப்பிடாமல் இலையில் சாப்பிடுவது சிறந்தது. பூண்டு வெங்காயத்தை வந்து நீங்கள் சேர்த்துக்காமல் இருப்பது ரொம்ப சிறந்தது. இரவில் வந்து டிஃபன் வந்து எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறந்தது. இதுதான் வந்து ஒரு பொழுது இருக்கின்ற முறை. தினம்தோறும் கோவிலுக்கு இருபத்தி ஓரு நாட்களும் முருகர் கோவிலுக்கு சென்று அங்கு தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு வரலாம். வீட்டிலேயும் தினம்தோறும் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி பூக்களால் அலங்காரம் செய்து உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்கள், முருகப்பெருமானினுடைய ஸ்லோகங்கள், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல் மாறல், இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கென்று நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு எது தெரியுமோ அதை வந்து பாராயணம் தினம்தோறும் செய்யுங்க. மாலையோ காலையோ உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ வந்து நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானினுடைய அஷ்டோத்திரம் இருக்குது. தினம்தோறும் அந்த அஷ்டோத்திரம் சொல்லி முருகப்பெருமானுக்கு வந்து இந்த மலர்கள், அதாவது சிகப்பு மலர்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றால் அர்ச்சனை செய்வது ரொம்ப சிறந்தது. அப்படி அது கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் வந்து வெறும் அர்ச்சனையாவது, அதாவது குங்குமத்தினாலோ மஞ்சளாலோ நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இந்த செவ்வாலரி மலர் இருக்கு இல்லையா, அதால் அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறந்தது. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணி காலை மாலை தீபம் ஏற்றி நைவேத்தியம் வச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப சிறந்தது. தைப்பூசம் அன்று அன்று வந்து சிறப்பான வழிபாடுகள் இருக்குது. அது வந்து அந்த தைப்பூச பதிவில் நாம் பார்க்கலாம். இப்படி தினம்தோறும் ஒரு பொழுது இருக்க வேண்டும். ஒரு பொழுது இருக்கின்ற காலத்தில் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாது வீட்டை வந்து எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக்கொள்வது, அளவாக உணவுகளை சாப்பிடுவது, பொய் பேசாமல் இருப்பது, அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட வந்து நாம் அளவாக பேசி எப்பொழுதும் தெய்வத்தினுடைய அந்த தியானத்திலேயே இருப்பது தான் இந்த ஒரு பொழுது. தெய்வத்திற்கு கிட்ட நாம் இருப்பது அதுதான் இந்த ஒரு பொழுது. அதனால் வீண் வேலைகள் வந்து நாம் செய்யாமல் எப்பொழுதும் அந்த இறை பக்தியிலேயே நாம் இருக்கணும். இப்போ வந்து எதற்காக இந்த ஒரு பொழுது இருக்கணும் அப்படின்ற ஒரு முறையும் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு கோரிக்கை இருக்கா, கோரிக்கைக்காக இருக்கிறீங்களா, அல்லது கோரிக்கை எதுவுமே கிடையாது, முருகப்பெருமான் மேலே எனக்கு அளவு கடந்த அன்பு பக்தி இருக்குது, அதனால் இருக்கிறேன். இப்படி உங்களுடைய அந்த ஒரு பொழுதை வந்து எதற்காக இருக்கிறீங்க அப்படின்றதையும் நீங்கள் நிர்ணயம் பண்ணி கோரிக்கைகளை வந்து முருகப்பெருமான் கிட்ட வச்சுட்டு நீங்கள் வந்து தினம்தோறும் உங்களுக்கு என்ன கோரிக்கையோ, கடன் இருக்குது அதை அடையணும், அல்லது உடல்நிலை சரியாகணும், அல்லது நல்ல வேலை கிடைக்கணும், அல்லது திருமணம் நடக்கணும், அல்லது குழந்தை பிறக்கணும், அல்லது வீடு கட்டணும். இந்த மாதிரி தர்மமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சொல்லி வேண்டிக்கோங்க. நிச்சயமாக தர்மமான கோரிக்கைகளை வேண்டும் போது முருகப்பெருமான் உங்களுக்கு நிச்சயமாக அருள் புரிவார். முருகப்பெருமானினுடைய கோவில்களுக்கு செல்வது, அங்கு வந்து அன்னதானத்தை செய்வது. அன்னதானம் சொல்லும்போது வீட்டில் ஏதாவது பிரசாதம் கொண்டு போயிட்டு அதை ஒரு பத்து பேருக்கு விநியோகம் செய்வது கூட அன்னதானத்தின் கீழ் தான் வரும். அந்த மாதிரி செய்வது. முருகப்பெருமானுக்கு பிடித்த மலர்களை கட்டி அவருக்கு மாலையாக போடுவது. செவ்வாய்க்கிழமைகளில் வந்து சிறப்பாக ஒரு ஆறு தீபத்தை சரவண பவா அப்படின்னு ஷட்கோண தீபம் இருக்கும், அந்த கோலம் அதை போட்டு அதில் தீபம் ஏற்றுவது. இப்படி நாம் வந்து செய்யலாம். அடுத்து வந்து ரொம்ப வறுமையால் வாடுபவர்களுக்கு உணவை வந்து கொடுப்பது, இதுவும் ஒரு பொழுதில் ஒரு பாகமாக நாம் எடுத்துக்கொள்வது சிறந்தது. நாம் உணவு உட்கொள்வதற்கு முன்பாக யாருக்காவது உணவை வந்து வழங்கிவிட்டு சாப்பிடுவது, அல்லது ஒரு நாய்க்கோ காகத்திற்கோ அல்லது பறவைகளுக்கோ எதுக்கோ ஒன்றுத்துக்கு வந்து பூத்த யக்ஞம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவற்றுக்கு உணவை கொடுத்து நாம் வந்து சாப்பிடும்போது அது வந்து அந்த தெய்வத்திற்கே கொடுத்ததாக சமம். அடுத்து தினம்தோறும் முருகப்பெருமானுக்கு சாதம் வடித்து அதில் பருப்பு வச்சு நெய் போட்டு ஒரு துளசியை போட்டு நைவேத்தியமாக தினம்தோறும் மகா நைவேத்தியம், நாம் என்ன சாப்பிடுகின்றோமோ அதை தெய்வத்திற்கு அர்ப்பணம் செய்து நாம் சாப்பிடுவது, இந்த மாதிரி செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த சாதத்தை நைவேத்தியம் வைக்கும்போது பச்சரிசி சாதம் தான் நைவேத்தியமாக நாம் வைக்கணும். அதனால் வந்து நாம் குளிச்சுட்டு தான் சமையல் செய்யணும். அந்த கேஸ் மேடையெல்லாம் தினந்தோறும் தொடச்சிட்டு அதில் தான் சமையல் செய்யணும். இந்த மாதிரி கோரிக்கைகள் அதிகமாக இருக்கும்பொழுது நம்முடைய அந்த ரூல்ஸும் அதிகமாக நாம் நாம் வச்சுட்டோம் அப்படின்னா அது சீக்கிரமாக நமக்கு நிறைவேறும். அப்படி இல்லைங்க, எங்களுக்கு கோரிக்கையே கிடையாது அப்படின்னா நீங்கள் எந்த கோரிக்கையும் வைக்க வேண்டாம். ஒரு பொழுது இருந்து எல்லா பிரச்சனையும் உன் காலடியில் சமர்க்கின் சமர்ப்பிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிடுங்க. எல்லாம் முருகப்பெருமான் பார்த்துப்பார். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.